வணக்கம். I am BKK. You are in Life Designs with BKK. இன்றைய டாபிக் என்ன என்றால், living in the power of now. இந்த நேரத்தில், இப்பொழுது இந்த நேரத்துக்காக மாத்திரமே வாழ்வது. அதுபோல் பிரபஞ்சத்திற்கு எப்படி நாம் சொல்ல வேண்டும்? பிரபஞ்சத்துக்கிட்ட ஒரு வேலையை கொடுக்குறோம். இந்த மாதிரி வேணும், பணம் வேணும், ப்ரமோஷன் வேணும், எல்லா விஷயமும் அது சொல்லிட்டு கட்டளையாக கிடையாது. நாம் நடந்ததாக, அனுபவித்ததாக, நடக்கப் போவதாக, நடந்து முடிந்ததாக, இப்பொழுதே நடந்ததாக நன்றி உணர்வோடு அதை சொல்ல வேண்டும். பிரபஞ்சத்தை அதிகாரம் செய்ய நமக்கு எந்த உரிமையும் கிடையாது. ஆர்டர் கொடுக்க நமக்கு எந்த உரிமையும் கிடையாது. நாம் செய்ய வேண்டியது என்ன அப்படி, நமக்கு வேணுங்கிறதை காட்சிப்படுத்திட்டு, மேனிஃபெஸ்ட் பண்ணிவிட்டு, அதை எலாபரேட் பண்ணி உணர்ந்து அதை பிரபஞ்சத்துக்கு சொல்லிவிட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிடணும். நடத்திடும், இது நடந்து முடிஞ்ச கதை அப்படின்னு நினச்சிக்கணும். காட்சிப்படுத்தும் போதும், மேனிஃபெஸ்டேஷன் பண்ணும்போதும், விஷுவலைசேஷன் பண்ணும்போதும் அது என்னென்னா நம்ம தேவைக்கான விஷயங்கள் மாத்திரம், இடையில் எந்த விதமான எண்ணங்களும் குறுக்க நெடுக்க போகக்கூடாது. அப்படி போகாமல் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் நினைக்கிறது கண்டிப்பாக நடக்கும். இதில் முக்கியமான ஒன்று உணர வேண்டியது என்னென்னா, the power of now அப்படின்னு சொன்னேன் இல்லையா? இந்த ப்ரெசன்ட் மூமெண்ட்டில் எதிர்காலத்தில் என்ன நமக்கு வேணும் அப்படின்றோமோ அது நடந்ததாக இந்த ப்ரெசன்ட் மூமெண்ட், அந்த நேரத்தில் இருக்கும் நேரத்தில் நீங்கள் அதை வேண்டிக் கொள்ளணும். அப்படி நீங்கள் வேண்டிக் கொள்ளும்போது, உங்களுக்கு நடந்து முடிந்தாக வேண்டிக் கொள்ளும்போது அது நடந்துவிடும். உணர்வு பூர்வமாக நீங்கள் அதை செய்ய வேண்டும். இதுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் டிசிப்ளின், கேரக்டர் இரண்டும். அந்த டிசிப்ளின்னா ஒரு நேரத்துக்கு எழுந்துக்கிறது, கரெக்டான விகிதத்தில் உணவை சாப்பிடுவது, நம்ம நீங்கள் சாமி கும்பிடுங்கன்னா சாமி கும்பிடுறது, உங்கள் வேலைகளை கரெக்டாக செய்வது, வீட்டை சுத்தமாக வைத்துக்கொள்வது, உங்கள் மனதை சுத்தமாக வைத்துக்கொள்வது. எல்லா எண்ணங்களையும் அலைமோத விடும்போது நீங்கள் என்ன பண்ணணும், டக்கு டக்குன்னு எண்ணத்தை மாற்றி ஒரு சாமி பேரையோ, ஓம் நமச்சிவாயோ, ஓ ஜீசஸ், அல்லாஹு அக்பர், ஏதோ ஒன்று சொல்லுங்கள். சொல்லி அந்த மனநிலையை மாற்றிடணும். மாற்றிட்டு கண்ட இடங்களுக்கு நீங்கள் மனசை அலைப்பாயக்கூடாது. எல்லா எதிர்மறையான எண்ணங்களும் தூக்கி எறிஞ்சால் அந்த இடம் காலியாக இருக்கும். நேர்மறையான இந்த விஷயம் உங்களுக்கு நடக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். இந்த மனசு அப்படிங்கிறது ஒரு குரங்கு. நாம் ப்ரேயர் பண்ணிகிட்டே இருக்கும்போது, இப்போ கூட நான் ஏதோ எழுதினேன், ஒரு பேர் எழுதுது, ரெண்டு பேர் இது அருண் கௌதம் எழுதுறதுக்கு பதிலாக அருண் கணேஷ் அப்படின்னு எழுதிட்டேன்.
எதுக்கு அந்த கணேஷ் எங்கேருந்து வந்தாருன்னு எனக்கு தெரியாது. நான் பண்ணிகிட்டே இருக்கேன் இத்தனைக்கும் பாருங்கள், இவ்வளோ மெடிடேஷன் ப்ரேயர்லாம் பண்ணி இந்த மனம் என்ற குரங்கை கட்டுப்படுத்தி கொண்டு போகணுன்னா நல்ல ஒரு ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணணும். இந்த மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி மனதை ஒருநிலைப்படுத்த மூச்சு இழுத்து மூச்சு வாங்கி மூச்சு இழுத்து மூச்சு வாங்கணும். ஓகேயா? அப்புறம் முடிஞ்சதுன்னா ஒரே ஒரு ஏலக்காய் வாயில் அடக்கிக்கங்க. அந்த மனம், அந்த ஜில்லிப்பு வேறு மாதிரி ஒரு ஃபோக்கஸை உங்களுக்கு கொண்டு வரும். கொண்டு வந்தோடனே நீங்கள் வந்து வேணுங்கிற மேனிஃபெஸ்டேஷனை நீங்கள் பண்ணிக்கலாம். அது உங்களுக்கு நடக்கும். கட்டளையிடாதீர்கள். நீங்கள் உடனே பரப்பரன்னு ஓ மேனிஃபெஸ்டேஷன் நம்ம பண்ணிட்டு இதை செய்வோம் அதை செய்வோம் ஓடிட்டுருக்காதீங்க. ஆட்டோமேட்டிக்காக நிறைய விஷயங்கள் உங்களை அறியாமல் அது நடந்து ஏறிட்டே இருக்கும். நடந்து முடிந்தது, நடந்து முடிந்தது, நன்றி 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 நன்றி. இதை மாத்திரம் நீங்கள் செஞ்சால் போதும். இனி ஒரு செய்தியோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.